வாங்க. மேடம் இன்னைக்கு மேக்கப் போடல, அப்ப சுவாரஸ்யமான நியூஸ் எதுவும் இல்லை போல. விக்டர் விமல் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் டெய்லி நமக்கு சுவாரஸ்யமான நியூஸ் தான். சரியா? சேலஞ்சஸை எதிர்கொள்றது தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ சும்மா லைஃப் அப்படியே போய்கிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், போர் அடிக்கும். நமக்கு டெய்லி ஒரு சேலஞ்சஸ் இருக்கணும். அது இப்படி கிளிக் பண்ற நேரத்துல ஓடு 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 ஓடுன்னு ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுதான் நமக்கு பிடிக்கும். சும்மா ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு தூங்கி ஆஹ் அப்படியா, அடுத்து என்ன, அப்புறம் நான் பழைய சாதம் சாப்பிட்டேன், மதியானம் மதியானத்துக்கு ஏதாவது சமைக்கணும் ம் அப்படின்னு அப்படியே உட்காந்துட்டு மெதுவா ஒரு ரெண்டு மணிக்கு சமைச்சு மெதுவா சாப்பிட்டுட்டு, இல்ல காலையில பொங்கலை தின்னுட்டு மதியானம் மெதுவா சமைச்சு சாப்பிட்டு, அப்புறம் மதியானம் சாப்பிட்டுட்டு, இல்ல காலையில பொங்கலை தின்னுட்டு மதியானம் மெதுவா சமைச்சு சாப்பிட்டு, அப்புறம் மதியானம் ஒரு தூக்கத்தை போட்டுட்டு, சாயங்காலம் ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஒரே சீரியலா பார்த்து தள்ளிட்டு, மறு சாயங்காலம் நைட்டு ஒன்பது மணிக்கு எதையாவது தின்னுட்டு படுத்து தூங்கிட்டு, காலையில எந்திரிச்சு மறுபடியும் ஏதாவது தின்னு, அதுவும் காலையில ஹோட்டல்ல டிஃபனா வாங்கி தள்ளுறது, வீட்டுல சமைக்கிறது கிடையாது, மேக்சிமம் ஹோட்டல் சாப்பாடு அப்படியே தின்னுட்டு. இப்ப ஏதாவது ஸ்விக்கி வந்துருச்சு, காலையில எந்திரிச்சு அப்படியே பல்ல வளக்கியும் வளக்காமலும் காப்பியை குடிச்சிட்டு, அப்புறம் ஏதாவது தின்னுட்டு அப்படியே போ மத மத மதன்னு இருந்துட்டு மெஷின்ல துணியை எடுத்து போட்டுட்டு, ஆஹ் அதை துவைச்சு காய போட்டுட்டு, பக்கத்து வீட்டுக்கார லேடிஸ் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட, ஏய் அவ வீட்டுல பாத்தியா டிவி வாங்கிட்டா, ஏ உனக்கு தெரியுமா அவ வீட்டுல செயின் வாங்கிட்டா, அவ புருஷன் அவளுக்கு பட்டு புடவை எடுத்து கொடுத்தாளாம், மூணாவது வீட்டுக்காரியோட பொண்ணு ஓடி போயிட்டாளாம், நாலாவது வீட்டுக்காரியோட பொ பையனுக்கு இப்பதான் வந்து கல்யாணம் பொ பொண்ணு பார்த்துருக்காங்களாம், உனக்கு தெரியுமா அவ இவ புருஷனை வச்சிருக்காளாம், இவ இந்த வீட்டுக்காரி அவ புருஷனை வச்சிருக்காளாம் அப்படின்னு கதை பேசுறது. மதியானம் நல்லா ஒரு குட்டி தூக்கத்தை போடுறது, சாயங்காலம் எழுந்திரிச்சு மத மத மதன்னு அப்படியே ஒரு சீரியலை பார்த்து தள்ளுறது. ஆஹ் ஒன்பது மணிக்கு எந்திரிச்சு ஒன்பது மணிக்கு எதாவது ஒண்ணு தின்னுட்டு மறுபடியும் தூங்குறது, அப்புறம் காலையில மறுபடியும் எந்திரிச்சு அது. இதுதான் ஒரு சில பெண்களுடைய வாழ்க்கையா இருக்கு. நீங்க என்னத்தை சாதிக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல, சத்தியமா தெரியல. அதாவது பெண்கள் அப்படின்னா சாதிக்கணும்.